இரண்டு ரயில்கள் எதிரெதிரே மோதிக்கொண்டன. அதில் கவிழ்ந்த இந்த ரயிலின் பாவாடை பக்கு என்று கவிழ்ந்தது.
ஐயோ அம்மா, என் இடுப்பே போச்சுடி தாயி.
என் அடுப்பே போச்சுடி அம்மா. அடுப்புன்னா கூட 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 குழப்பம். ஐயோ என் நாடி அம்மா லாரி கீரி மோதிக்குமா, இல்ல பஸ் கீசு மோதிக்குமா? என்னமோ வந்து பக்குன்னு அடிச்சு அம்மா. என் நாடி மோதிக்கும்.
ஏய்
ஏ யாரு நீ இது மோதனியாடி?
யார் அவ? நீ பொம்பளை தானே?
ஆமாண்டி, பார்த்தா தெரியலையாடி.
ஏண்டி கண்ணு கண்ணு தெரியுதா இல்லையா?
ஏண்டி?
இப்படி வந்து மோதிரி நான் ஒரு பிக்கப் மாறிக்கிறேன், நீ ஒரு டாரஸ் மாறிக்கிற.
ஆ ஆமா, உனது மட்டும், எனக்கு நீட்டு.
இப்படி வந்து மோதுறியே, இது நியாயமா?
ஆ ஏண்டி ஏண்டி இந்த வழி போலுவு.
தாங்கம்மா? சரி சரி.
நீயும் பொம்பளை, நானும் பொம்பளை.
ஆ ம் ம் எதான் எது எதுடி?
நீயும் நடந்து வாங்க, நானும் நடந்து வந்தேன். நீ அதான் அதாண்டி, அதுதான் உனக்கு தெரியாத அதாண்டி.
ஏய் என்னன்னு விளக்கமா சொல்லுடி.
ஓய், நீயும் பொம்பளை தான், நானும் பொம்பளை தான்.
ஆமா,
நீயும் அதுக்கு தான் வந்த, அதுக்கு தான்.
எதுக்கு? ஏய்
பாட்டு பாடு, பாட்டு பாடு.
தொழிலுக்கு வந்தோம்.
ஆ நானும் அதுக்கு தாண்டி வந்தேன்.
வந்த ஏய்
உனக்கும் கிராக்கிக்குது. ஆமாண்டி, நாடகண்டி.
ஆ ஆ சரி,
எனக்கும் கிராக்கிக்குது. எனக்கு கிராக்கி கூட நாலஞ்சு நீ அடிச்சுன்னு போயிட்ட.
நானே இல்ல
நான் எதுன்னு கேட்டனா நான் புதுசா புடிச்சிக்கணும். ஆ ஏண்டி எனக்கு தான் கண்ணு தேர்தில்ல, கண்ணு கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி தான்.
வச்சுக்கோ. ஆ சரி. ம்
ஒன்று ஹெட் லைட்டு, ஒன்று குட் லைட்டு தாண்டி.
ஆ
உனக்கு தான் கண்ணு நல்லா இத்தாத்தா சோடு.
ஏய் ஏண்டி ஒரு மனிதருக்கு கண்ணாகப்பட்டது சின்ன சின்ன சாக்கும்.
ஓய் ஆ சரி, தாத்தா சோடு, தாத்தா சோடுக்குது.
ம்
நீ பார்த்து வரது தேவையா?
நான் ஒரு மாறு மரியாதை என்ன முகம் என்ன பார்த்து தேவையான கேட்டேனா? ஏய் யாரடி பார்த்து கேட்கிறேன்?
ஏண்டி உன்னதாண்டி,
ஏண்டி ஏத்தி யாழ போட்டுருவேன்.
உன்னை உன்னை கம்முன்னு விடுவனாடி, உன்னை அப்படி கிழிச்சு தள்ளிடுவண்டி.
ஏண்டி யாரு அப்படி ஏத்திருவேன்.
அப்படி கல்லட்டி போடுவண்டி, கல்லட்டி.
எனக்கு
போறா கலக்கி சாம்பார் போட்டுருது.
ஏண்டி சக்காலத்தி
சாம்பார் போட்டு அஞ்சு மணிக்கு போ கொல்லையில போ.
ஏண்டி சக்காலத்தி வந்தது வந்து இடிச்சது இல்லாம என்ன தேவையாண்டி நீ என்ன யோகியமான கூதியா?
ஆ ஆ ஆமாண்டி. ஏண்டி என்கிட்ட ஒண்ணும் காட்ட முடியாதுடி.
யார் காற்று இல்லையே?
ஏண்டி ஓய்
ஏண்டி போயும் போயும் பஸ்ஸுக்காரன் கூட போறேன், லாரிக்காரன் கூட போறேன், அவன் கூட போறேன், இவன் கூட போறேன், இந்த மாதிரி எல்லாம் சுத்துற தேவடியா நீ?
ஏ அதெல்லாம் போனது தாண்டி ஒரு வருஷம் துட்டு இல்லாததுக்கு நாடி கணக்கு.
அந்த மாதிரி அந்த மாதிரி பொழப்பு நான் பொழைக்க மாட்டேன். நீ இங்க பாரு, அந்த மாதிரி பொழப்பு பொழைக்க கூடாது, சீரா பொழைக்கணும்.
ஆ ஆ ஆஹா எப்படி நீ மட்டும் ஓகி மாடி, நீ ஓகி மாடி செவுடா போடி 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 காப்பி குடிச்சுல, டீ குடிச்சுல, சாராயம் குடிச்சுல, ஆட்டு போட்டுல, பீர் குடிச்சுல, பொண்ணு தின்னல, இட்லி தின்னல, போடி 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 மத்தாளக்காரன் பிய நெய்யு நக்கணும் சேவுல யாருக்கு
யார் என்ன ஒண்ணு ஏய் இல்லடி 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 இல்லடி. மாணவர்கள் கட்டவன் சக்காத்தி என்னடி நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்துருந்தா ஏறி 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 இப்படி வரையே.
ஏண்டி? ஆ ஆ
அது போடி போடி வெத்தால கொள்ளி விறகடிக்க போனாலா கத்தால போது கொத்தோடு இறக்கிச்சான். அடி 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 போடி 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 அந்த தோட்டம் இந்த தோட்டம் பப்பாளி தோட்டம், அந்த தோட்டம் இந்த தோட்டம் பப்பாளி தோட்டம், பாவி மேல படுத்திருந்தா உத்தான ஓட்டம்.
உன்னமத்த பப்பாக்கா சுப்புனா இன்னும் கொஞ்சம் நெய்ய ஊத்தி
அடி போடி போடி மானுகத்து கூதி மேல மழை பெஞ்சா, மானுகத்து கூதி மேல மழை பெஞ்சா, மகளை ஓத்து கூதி மேல வெலை போச்சான்.
ஏய் எத்தனை அடி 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 அடியா
ஞாபகம் வராம இருக்கும்.
ஞாபகம் வரலையா?
அடி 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 சிட்டுக்கு சிட்டுக்கு சின்னாக்கா நீ செடி மாதிரி போய் ஓலக்கானா.
அடி ஒண்ணும் தெரியாத பாப்பானா, ஒண்ணும் தெரியாத பாப்பானா, ஒரு மணிக்கு இந்த ஊருக்கு அவனை போட்டு பாப்பாளாம்.
அடி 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 அடி
மறுபடியுமா?
ஏம்மா எனக்கு ஞாபகம் இல்லை, உனக்கு எதனா வருதா? அடி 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 தாளம்பூ கொண்டக்காரி தையா தையா என் தம்பி பொண்டாட்டி வச்சுக்கிறது மெய்யா மெய்யானா.
அடி போடி எந்தக்காரன் மிண்டுக்காரன் வச்சுக்கலானா, மிண்டுக்காரன் பத்தலன்னு இந்த பம்பக்காரன் அடிச்சாங்களே அந்த பம்பக்காரனை வச்சுக்கணும் நீ.
ஆ அது ஏதோ நல்லா இருந்துச்சு வச்சுக்கணும். அடி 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 மூணு மணிக்கு வந்த கரண்ட் மோட்டரை எடுத்துக்கிட்டான். மூணு மணிக்கு வந்த கரண்ட் மோட்டர் எடுத்துக்கிட்டான். சொட்டு தண்ணியிலேயே ஒண்ணு சாப்பிட்டு.
அடி போடி போடி யாரோ சொன்னாங்க இந்த வீதியில வசூ.
ஏய்
அந்த மாலைக்கும் இந்த மாலைக்கும் டெலிபோன் வயரான், அந்த மாலைக்கும் இந்த மாலைக்கும் டெலிபோன் வயரான். எங்க மாமன் சொட்ட தலையில இவ்வளவு நீட்டு மயிரான்.
அடி போடி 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 கோழி கொக்குடுச்சான், யாரு தெரியா?
உங்க அம்மா பக்குன்னு. கம்முனு.
ஏண்டி அக்கா, யாரோ பொம்பளை வந்திருக்கிறான்னு நானும் பார்த்தா
எங்கம்மா அங்க இருந்த பொம்மநாட்டிய காணோம்?
இந்த அக்கனமாக பொப்புனு பையன் கூடவே சுத்தி வந்துக்கிறான்.
வேணும்னே உனக்கு அப்புறம் அவளும் பாப்பாவே பாப்பா சேர்த்து.
ஏண்டி பாப்பா மூஞ்சி காமெடி கண்ணே, ஏண்டி வெக்கப்படுற?
ஐயோ அழகு.
ஏ திரி வச்சுக்கோடி.
அதோ வராண்டி செம்பரடி.